வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்த வீட்டோட ஏடு நம்பருங்க தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுங்க. உங்களுக்கு இந்த வீடு பிடிச்சிருந்துன்னா இந்த நம்பர் சொல்லி கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்த வீடு இதுதானுங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வீடு இருக்குது. டபுள் பெட்ரூம் வீடுங்க, புது வீடுங்க இது. ஃப்ரண்ட் எலிவேஷன் அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இது வந்து கார் பார்க்கிங் ஏரியாங்க. தண்ணி தொட்டிங்குது, அது வந்து போருங்க. எல்லா வசதிகளோடங்க, சகல வசதிகளோடய இருக்குது. இது நல்லா பெரிய கார் நிறுத்துறதுக்கு கார் பார்க்கிங் ஏரியா இருக்குதுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்கிங் டைல்ஸுங்க, வால் டைல்ஸும் கொடுத்துருக்காங்க. மெயின் கேட்டு பார்த்தீங்கன்னா தேக்கில் கொடுத்துங்க, பக்கா ஃபினிஷிங்கோடு பண்ணி வச்சுருக்காங்க. மொத்தம் வந்துங்க ரெண்டு புள்ளி பத்து சென்ட்டுலேங்க கிழக்கு வாசல் வச்சுங்க. கிழக்கு சைட்டில் வந்து கிழக்கு வாசல் வச்சே கட்டிக்கிறாங்க. இது வந்து ஹாலுங்க. இது ஹாலு பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் இருக்குதுங்க. இது வந்து பெட்ரூமுங்க, எட்டுக்கு பதினாறுங்கிற சைஸ்லைங்க. பக்காவாக ஃபினிஷிங் பண்ணி பண்ணி வச்சுருக்காங்க. எல்லாமே பட்டி பார்த்து பெயிண்டிங்கும் பண்ணிட்டாங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து ஒர்க்கும் முடிஞ்சிருச்சுங்க. இது இது வந்து அட்டாச் பாத்ரூமுங்க. இது எட்டுக்கு நாலுங்கிற சைஸில் பெரிய சைஸாகவே வந்துடுங்க. வித் அட்டாச்சோடையே வந்துடுது. வெஸ்டர்ன் டைப்பில் டைல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நாலுக்கு ரெண்டு டைல்ஸ் தான் போட்டுங்க. நல்ல பெரிய டைல்ஸாக போட்டுங்க. பக்கா பிராண்டடு டைல்ஸு, பிராண்டட் சுவிட்சஸ்ஸு, ஒயர்ஸுங்க பக்காவாக ஃபினிஷிங் பண்ணி வச்சுருக்காங்க. இது வந்துங்க இன்னொரு பெட்ரூமுங்க. இது எட்டுக்கு பத்துங்கிற அளவுலைங்க இருக்குது. விண்டோஸ் எல்லாமே யூபிவிசி விண்டோஸ் போட்டிருக்காங்க. டோர்ஸ் எல்லாமே வந்து மர டோர் யூஸ் பண்ணியிருக்காங்க. இது பேங்க்கு லோனும் பண்ணி கொடுத்துலாங்க. செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்குமே பேங்க் லோனும் பண்ணி கொடுத்துர்லாங்க. இது வந்து கிச்சனுங்க. இது எல் டைப்பில் கிரானைட் போட்டுங்க, ஷெல்ஃபும் வச்சு பண்ணியிருக்காங்க. சிங்க்குக்கு சில்வர் கொடுத்துருக்காங்க. எட்டுக்கு பத்துங்கிற அளவுலைங்க இருக்குதுங்க இந்த கிச்சனை. வாங்க வீட்டுக்கு வெளியில் போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குனாங்க, திருப்பூர் மாவட்டம், திருப்பூர் தெற்குங்க, கோவில் வழிங்க. கோவில் வழிக்கு பேக் சைடில் தான் அமைஞ்சிருக்குதுங்க இந்த வீடு.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.